வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ வெளியே இருக்கா. இந்த டைமில் போய் நம்ம பட்டு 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 நம்பரை போட்டு வச்சிட்டோம்னா வேறு யாரும் அதில் போய் முட்டை விட மாட்டாங்க. ஸோ அது வரக்குள்ளார போய் கடை கடை நம்பரை போடலாம். அதையும் சேர்த்து விட்டேன். ஸோ நம்பர் போட்டாச்சு. ஆனால் நம்ம வச்சது 15 முட்டை, ஆனால் இங்கே இருக்கிறது 16 முட்டை. யாரோ ஒருத்தவங்க வந்து இதில் மாற்றி போட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி வரதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ஒரு பைக்கா?
ம்.
ஒரு பைக்கா?
ஆமாம்.
எப்படி இது போடுறீங்க? உள்ளார எடுத்து எங்கே வழி வச்சுருக்கீங்க?
ஹலோ. ம்.
காயாக இருக்கிறத பெருக்க மாட்டேன்னீங்க, அப்புறம் காயாக இருக்கிறத பெருக்கிறீங்க.
ம். இதெல்லாம் சேர்ந்து படுத்துக்கிறோம்.
ஆ
குணம் சேர்ந்து இருக்குல்ல, நம்ம படுத்துக்காங்க.
ஆ லைட்டாக பழுத்துருக்கிறதெல்லாம் எடுத்துருவீங்க,
ம்.
காயாக இருக்கிறத வந்து விட்டுருவீங்களா? இப்போ லைட்டாக பழுத்துருக்கிறத எடுத்துட்டா அது மறுபடியும் பழுத்துக்குமா? ஃபுல்லாக பழுத்துருமா?
இந்த பழத்தோட கட்டி வைக்கிறோமில்ல, உடனே அந்த சூட்டுக்கு பழுத்துரும்.
ஆ. ஓ
எப்படியும் இந்த வந்து சனிக்கிழமை தான் இருப்பார்.
போச்சு, அது முடிஞ்சு போச்சு, கட்டாயிடுச்சு.
அது ஒரு ஒன்று ரெண்டு போகிறது தானே.
ஆ இது உடச்சிட்டிங்கன்னா இப்போ அடுத்த இதுக்கு வராது.
அதெல்லாம் காசு அடுத்து இதுலேருந்து நச்சு வந்துடும்.
வராதா? ஆ ஆ ஒரு நாளைக்கு எத்தனை செடி எடுப்பீங்க?
இது நச்செல்லாம் உடனே வந்துடும். எப்படியெல்லாம் கணக்கு கிடையாது. இந்த காடை முடிச்சிருக்கிறோம் ரெண்டு பேர்.
ஆ
அது நம்ம வீட்டு வரைக்கும் கொஞ்சம் தான் இருக்குது. அது அரை மணி நேரத்துக்கும் தாங்கான்னு தான் இங்கே வந்துட்டேன்.
ம்.
இந்த சாலை ஏற்று போனோம்னா ஒரு மாடி எடுத்து போனால் பழம் சேர்ந்துக்கும். அந்த மூட்டை ரொம்பிடும்.
நீங்கள் ரெண்டு பேருமே ஃபுல்லாக எடுத்துருவீங்களாக்கா சித்ராக்கா?
ம்.
எது ஃபுல்லாக உன்னிக்கவா?
இன்றைக்கே இல்லை, காடு ஃபுல்லாக நீங்களே எடுத்துருவீங்களான்னு கேட்குறேன்.
ம். முப்பது எடுத்துடலாம் ரெண்டு பேரும்.
ஆ கூலி கொடுத்தா எடுத்துருவீங்கிறீங்க, அப்படி தானே?
புரியல.
கூலி கொடுத்தா ஃபுல்லாக எடுத்துரு.
ம்.
கூலி கொடுத்தா எங்களுக்கு என்ன?
பழம் எல்லாம் கணக்கு இல்லாத வந்துருங்க, எடுக்கலாம்.
பழமெல்லாம் நம்ம யாருமே வந்து இது பண்ண முடியாது, கை சுருக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
பழமெல்லாம் எப்படி தரும்? இப்போ அதே இப்போ ஒன்றுமே அதான் ரெண்டு தவணை முடிச்சு.
ஒரே நிமிஷம் தான் ஒரு செடி முடிச்சு விட்டாரு, அடுத்த செடிக்கு போயிட்டாரு.
ம்.
இப்போ இது இதுல எல்லாம் காமிக்கிறாங்களே, மிஷின் வச்சு அப்படி சர்ருன்னு இழுக்கிறாங்களே, அந்த மாதிரி நான் பண்ண மாட்டீங்களா?
அதெல்லாம் எப்படி மிஷின் வச்சு சார்?
மிஷின் வச்சு இந்த அரபி சவுதியிலலாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மிஷின் மாதிரி வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம இடுக்கி இருக்குல்ல, இடுக்கி மாதிரி வச்சுருக்காங்க. அப்படி வச்சு அப்படி ஒரு ரீல் இழுத்தாங்கன்னா ஃபுல்லாக வந்துடுது. இந்த சாரே இது இந்த இதெல்லாம் வந்துருச்சா விஜயனே?
ம்.
பலாலாம் வச்சோம்ல, பலா கமலா.
நல்லா இருக்குது. பார்த்தேன் இந்த இது மகனையும் அது தவணை கமலா தாங்க.
ம். இது என்னது இது?
கமலா அதாங்க ஆடை விட்டாதாங்க விளக்கு கடிச்சிருக்கு பாருங்க. அதை கடிச்சிட்டு செடி அங்கே மேலே.
இது என்ன செடி இப்போ? இது ஏறி இருக்கா?
இது கமலா. ம்.
இந்த மரத்தில் இந்த இதில் ஃபுல்லாக நிறைய காய் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது.
ம்.
எத்தனை நிமிஷத்தில் முடிப்பீங்க இதை?
இது வேணா ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
ஆ சரி பார்ப்போம். சாயங்காலம் எவ்வளோ, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளோ பறிச்சிருக்கீங்கன்னு பார்க்குறேன். சாயங்காலம் வந்து ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமாம், ஆள் ஒரு சாக்கு ரெண்டு சாக்கு கூட வைக்கலாம்.
ஏன் சித்ராக்கா காலையிலேருந்து வேலையை ஆரம்பிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை சாக்கு பறிப்பீங்க?
ரெண்டு வழி வைப்பாங்க. நல்லா பழம் இருந்தா
ரெண்டு, ஒரு ஆளுக்கு ஒரு சாக்கா இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு சாக்கா?
ரெண்டு சாக்கு வைக்கலாம். மதியானத்துக்கு மட்டும் ஒன்று, சாயந்தரம் ஒன்று.
ஆ
காலையிலேருந்து ஒன்று எடுத்து போனால் மதியானம் சாப்பிட்டு வந்து ஒன்று எடுக்கணும்.
ஆ ஆ.
நல்லா எடுக்கிறவங்க தான், மற்றவங்களாம் சொல்ல முடியாது ஆளுங்க.
இப்போ இது முடிச்சுட்டு அடுத்தது நச்சு கழிக்கணுமா?
ம்.
ஆ
நம்மளா நம்ம காட்டு நச்சு வைக்கணும்.
இல்லைங்க, இப்போ பழம் எடுக்கிறீங்க, பழம் எடுத்து முடிக்க விட்டு அடுத்தது என்ன பண்ணுவீங்க?
ம். அடுத்து நச்சு நம்ம கொத்திக்கிட்டு நச்சு போத்து உடச்சிட்டு வரோம்.
காபி செடி மெயின்டெனன்ஸ் என்னது அடுத்தது?
ஒரு ஒரு காடை க்ளீன் பண்ணிட்டு வரோம்.
ஆ ம்.
அப்படி தான் எடுத்து வரணும். போய் பார்த்துங்களா கீழே காடெல்லாம்?
போயிட்டு தானே வருது, அப்புறம் போகாமையா இருக்குது.
ஆ, பார்த்துங்களா எப்படி இருக்குது எல்லாம் கொஞ்சம் காடெல்லாம்?
இப்போ இங்கிட்டலாம் நச்சு கழிக்காமல் இருக்குல்ல?
ஆமாம், இங்கே கொத்தல இன்னும் கொத்திட்டு தான் வரணும்.
ஆ
வரணுமா சின்னதா அங்கேருந்து மேலே ஏறி வரணும்ல. இங்கே பாதி வரைக்கும் வந்துட்டு அந்த காடு இங்கே ஆற்றுன்னு இருக்குது, அது வரணும்.
ம் ம்
அதில் ஒரு 2 நாள் சோறு இருக்குது.
ம். சரி, நான் போயிட்டு சாயங்காலம் வரேன். டைம் அது கடைக்கு. இந்த பூனைங்கெல்லாம் வர வர இப்போ வந்து ஹண்டர்ஸாக மாறிட்டாங்க. இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கானா, இன்னொருத்தன் எங்கேயோ உட்காந்தானே. இப்போ நல்லா போய் அணிலை பிடிக்கிறது, கோழி குஞ்சு பிடிக்கிறது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரானுங்க.
இவன் பூனைங்க அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் வேறு இத்தனை நாள் இவ்வளோ நாள் சென்று இப்போ தான் வந்து கோழியே அடை உக்காந்துருக்கு. இந்த நேரத்தில் வேற இவனுங்க நல்லா வேட்டையாடி பழகிருக்கானுங்க. என்ன பண்ண போகிறானுங்களோ தெரியலையே. இது ஒன்று டப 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 டப. ஏய் போங்க போங்க உள்ளே போங்க சார். ஸோ எரு ஓரளவுக்கு கொண்டு வந்து இங்கே சேர்த்திட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இல்லை, நிறையாவே இருக்குது. அதெல்லாம் இன்னும் சேர்த்தணும். இந்த இடத்துல முடியலனாட்டி அதில் போட சொல்லியிருக்கேன், அதை ஃபில் பண்ண சொல்லியிருக்கேன். போடாடா உள்ளே போடா, உள்ளே போங்கடா. ஏன்டா நின்று நின்று இருக்கீங்கோ? டைம் ஆகுதுடா எனக்கு. போடுறா அங்கிட்டு வரேன். ஓடு ஓடு, போகலப்பா போ. ஓடு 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 ஓடு, போங்க போ. டேய் சின்னவனே போ. சின்னவன் தான் ரொம்ப பாவமாக இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் இறங்கணும். என்ன ஏ போங்கடி உள்ளார, டைம் ஆகுது. உள்ளார வந்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம சின்னவர் போய் மேலே உட்காந்துட்டார் இன்னைக்கு. அது எப்படி உள்ளார கூட்டிகிட்டு வர்றதுன்னு தெரில. அதே மாதிரி இன்றைக்கி இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நான் வச்சது வந்து 15 முட்டை தான் நான் வச்சேன். ஆனால் இன்னைக்கு காலையில் நான் செக் பண்ணுறப்போ 16 முட்டை இருந்துச்சு. ஒரு வேளை வாத்தோ இல்லை வேறு யாரும் கோழிங்களோ உள்ளார போய் முட்டை போட்டிருந்தாலும் போட்டிருந்துக்கலாம்ங்கிறது ஒரு சந்தேகம். அதனால் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். காலையில் நம்ம திறந்து விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. வேறு யாரும் இன்னும் முட்டை போடலை. கொஞ்சம் இதை க்ளீன் பண்ண சொல்லணும், க்ளீன் பண்ணணும் இந்த ஏரியாவை. அதே மாதிரி வந்து இப்போ இது குஞ்சு பறிக்கிறக்குள்ளார இந்த ஏரியாவை கொஞ்சம் சேஃப்டி பண்ணணும். சேஃப்டி பண்ணிவிட்டு கோழி குஞ்சுங்களை இதில் விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக வளருங்கிறது என்னோடய தாட்டு. பார்ப்போம் என்ன ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணி பண்ணலாம். ஏன்னா இந்த இது பாருங்கள், இது இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக போட்டு இது சும்மா தான் இருக்குது. இதை தூக்கி இப்படி இங்கிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா எதுவும் பருந்து எதுவும் பிடிக்காது. அதுக்கு தகுந்தாப்புல ஏதாச்சும் ஒன்று பிளான் பண்ணலாம்.